புரட்சி தலைவர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இவர்கள் இருவரின் பாடல்களும் காலத்தால் அழியாமல் இன்றளவும் ரசிக்கப்படுவதற்கு காரணம் அதை எழுதிய கண்ணதாசன், வாலி, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், புலமை பித்தன் இப்படி நிறைய பாடலாசிரியர்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் அந்த பாடல்கள் இன்றளவும் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜியின் பாடல்களாகவே ரசிகர்களின் மனதில் நுழைந்ததற்கு காரணம் மறைந்த பின்னணி பாடகர் TM Soundararajan அவர்கள்தான். ஆனால் முதல்லேயே சொல்லிவிடுகிறோம், நாம் இப்போது சொல்லப்போகும் அந்த பாக்கியசாலி இவர் இல்லை. அப்படி சிவாஜிக்கு பாடும்போது சிவாஜியின் குரலாகவும், எம்ஜிஆருக்கு பாடும்போது எம்ஜிஆரின் குரலாகவும் தனது குரலை அற்புதமாக மாற்றிக்கொண்டு பாடல்களை பாடி கொடுத்து திரையில் எம்ஜிஆராகவும் சிவாஜியாகவும் அறியப்பட்டவர்தான் TM Soundararajan. ஆனால் காலமாற்றம் காரணமாக சில நேரங்களில் ஆஸ்தான இசையமைப்பாளர்களாக, பாடலாசிரியர்களாக, பாடகராக இருப்பவர்களை கூட மாற்ற வேண்டிய, புதிய ஆட்களை சேர்க்க வேண்டிய சூழல் எல்லோருக்கும் ஏற்படும். அப்படிதான் அன்றைய காலகட்டத்தில் ஒரு சமயத்தில் எம்ஜிஆருக்கு ஆஸ்தான பாடலாசிரியராக இருந்த கண்ணதாசன் ஒரு கட்டத்தில் அவருடன் முரண்பட்டு விலக அந்த இடத்திற்கு வந்தவர்தான் கவிஞர் வாலி. இந்த வீடியோ இவரை பற்றியதும் இல்லை. இனி விஷயத்திற்கு வருவோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அடிமை பெண் படத்தில் நடித்தபோது அந்த படத்தில் ஒரு புதிய பாடகரை பாட வைக்கலாம் என்கின்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. இந்த யோசனையை அந்த படத்திற்கு இசையமைத்த இசையமைப்பாளர் KV மகாதேவனிடம் கூறிய போது அவரும் ஒப்புக்கொண்டார். காரணம், அந்த படத்தில் ஏற்கனவே TM சவுந்தரராஜனுக்கு 3 பாடல்கள் கொடுக்கப்பட்டிருந்தன. அதனால் அவர் எதுவும் கோபித்துக் கொள்ள மாட்டார். வேறு யாரை பாட வைக்கலாம் என பேச்சு வந்தபோது புதியவராக SP Balasubramaniam என்பவர் வந்துள்ளார். அவரை பாட வைக்கலாம் என்று கூறியுள்ளார்கள். அதற்கு முன்பு SPB பாடிய இயற்கை என்னும் இளைய கன்னி என்கின்ற பாடலை எம்ஜிஆரும் கேட்டிருந்தார். அதனால் எஸ்பிபியை அழைத்து பாட வையுங்கள் என்று பச்சை கொடி காட்டிவிட்டார் எம்ஜிஆர். இந்த பாடலை பாட வேண்டிய நாள் வந்தபோது அந்த சமயம் எஸ்பிபி திடீரென கடுமையான காய்ச்சலால் பாதிக்கப்பட்டார். இதனை கேள்விப்பட்ட எம்ஜிஆர் உடனடியாக அந்த பாடல் ரெக்கார்டிங்கை ரத்து செய்துவிட்டார். ஆனால் இந்த தகவல் எஸ்பிபியின் காதுகளுக்கு வந்தபோது தனக்கு கிடைத்த ஒரு நல்ல வாய்ப்பு இப்படி தனக்கு வந்த காய்ச்சலால் பறிபோய் விட்டதே என்று வருத்தப்பட்டுள்ளார். ஆனால் 2 மாதங்களுக்கு பின்னர் திடீரென எஸ்பிபியின் வீட்டு வாசலில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கார் வந்து நின்றது. உங்களை தோட்டத்திற்கு எம்ஜிஆர் அழைத்து வர சொன்னார் என அவரை காரில் ஏற்று அழைத்து சென்றனர். உண்மையிலேயே தன்னை போன்று அவ்வளவு பிரபலம் இல்லாத ஒரு பாடகனுக்கு இவ்வளவு மரியாதையா, இதெல்லாம் நிஜம்தானா என்று ஆச்சரியத்துடன் ராமாவரம் தோட்டத்திற்கு சென்றுள்ளார் எஸ்பிபி. அங்கே காத்திருந்த எம்ஜிஆர் எஸ்பிபியை கட்டி அணைத்து, அடிமைப்பெண் படத்தில் எனக்காக பாடப்போகிறீர்கள் என்று உங்களது நண்பர்களிடம் கூறியிருப்பீர்கள். அவர்களும் உங்கள் பாடல் அடிமைப்பெண் படத்தில் வரும் என்று காத்து கொண்டிருப்பார்கள். நீங்கள் பாடுவதற்கு பதிலாக வேறு ஒருவரை பாட வைத்தால் அது உங்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் ஏமாற்றமாக இருக்காதா? அதனால்தான் நீங்கள் உடல்நலம் சரியாகி வரும் வரை ரெக்கார்டிங்கை நிறுத்தி வைக்க சொன்னேன் என்று கூறியுள்ளார்.
இதை கேட்டு என்ன சொல்வது என்று தெரியாமல் கண்கலங்கி நின்றுள்ளார் எஸ்பிபி. பின்னர் படம் வெளியாகி இந்த பாடல் மிகப்பெரிய வெற்றி பெற்றது வரலாறு. இப்படி தனக்காக முதல் பாடல் பாட வந்த ஒரு பாடகனுக்காக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் 2 மாதம் பொறுமையாக காத்திருந்தார் என்றால் அதற்கு காரணம் தன் மீது அந்த பாடகன் வைத்த நம்பிக்கை வீண் போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான். இதே போல புரட்சி தலைவருக்கு சற்றும் சளைக்காமல் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் எஸ்பிபிக்கு சம்பவம் செய்துள்ளார். நடிகர் திலகத்திற்கு எஸ்பிபி முதல் பாடல் பாடியது என்றால் சுமதி என் சுந்தரி என்கின்ற படத்திற்காகத்தான். இந்த படத்திற்கு மெல்லிசை மன்னர் MS Viswanathan தான் இசையமைப்பாளர். வழக்கம் போல புதிய பாடல்களை கொண்டு வரலாம் என்கின்ற எண்ணம் சிவாஜியின் மனதிலும் தோன்றியது. அப்போது எஸ்பிபி ஓரளவு நன்கு வளர்ந்து பிரபலமாகி கொண்டிருந்தார். அதனால் அவரை அழைத்து இந்த படத்தில் ஒரு பாடல் பாட வைக்கலாம் என முடிவானது. அந்த பாடல்தான் பொட்டு வைத்த முகமோ என இன்றளவும் தித்திக்கும் சூப்பர் ஹிட் பாடல். ஆனால் இந்த பாடலில் நிறைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். டிஎம்எஸ் என்றால் சிவாஜி நடிப்பு இப்படிதான் இருக்கும் என மனதிற்குள் கணக்கிட்டு அதற்கேற்றபடி பாடிவிடுவார். ஆனால் எஸ்பிபி இப்படி பாடுவாரா என்கின்ற சந்தேகம் அங்கிருந்த அனைவருக்கும் இருந்தது. இந்த பாடல் பதிவு துவங்குவதற்கு கொஞ்ச நேரத்திற்கு முன்பு ஸ்டுடியோவிற்கு வந்து இறங்கினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். பொதுவாக இவர் இப்படி பாடல் பதிவுக்கு எல்லாம் வரக்கூடியவர் அல்ல. ஆனால் இன்று அவர் வந்ததும் எல்லோருமே ஆச்சரியப்பட்டனர். வந்தவர் யாரிடமும் பேசாமல் எஸ்பிபியை அழைத்து கொண்டு அருகிலிருந்த கண்ணாடி அறைக்குள் சென்றுள்ளார். அங்கே இருவரும் 5 நிமிடத்திற்கு மேல் பேசியுள்ளனர். வெளியே இருந்த அனைவருக்கும் ஒரே குழப்பம். அதன் பிறகு எஸ்பிபியின் தோளை தட்டி கொடுத்துவிட்டு வெளியே வந்த எம்ஜிஆர் நேரடியாக இசையமைப்பாளர் எம்எஸ்வியிடம் சென்று அவர் காதில் ஏதோ சில விஷயங்களை சொல்லிவிட்டு கிளம்பிவிட்டார். அந்த பாடல் பதிவும் அன்று நல்லபடியாக முடிந்துவிட்டது. அன்று சிவாஜி கணேசன் எஸ்பிபியிடம் என்ன சொன்னார் என்றால், பாலு, எனக்கு பாட போறேன்னு நினச்சி உன்னுடைய ஸ்டைலை மாற்றி பாட முயற்சி பண்ணாத. உன்னுடைய ரெக்கார்டிங்கை கேட்கணும்னு நான் இங்கே வரல. இங்கே சில பேர் உங்ககிட்ட வேறு ஒரு பாடகர் ஸ்டைலில் பாடினால்தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லி உன்னை கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது என்பதால் தான் நானே நேராக வந்தேன். உன்னோட ஒரிஜினல் ஸ்டைலை பாடு, அதுக்கு ஏற்ற மாதிரி நான் நடிக்க முயற்சி செய்கிறேன் என்று எஸ்பிபிக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும் விதமாகத்தான் பேசி சென்றுள்ளார். சொன்னது போலவே படம் வெளியான போது பார்த்தால் எஸ்பிபி என்ன விதமான ஏற்ற இறக்கங்களுடன் அந்த பாடலை பாடியிருந்தாரோ அதற்கேற்ற அழகான முக பாவனைகளுடன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அந்த பாடலில் நடித்து அசத்தினார். எந்தவித கதாபாத்திரத்திலும் தன்னை அழகாக பொருத்தி கொள்ளக்கூடிய நடிகர் திலகத்திற்கு இந்த சின்ன மாற்றத்தை செய்வதா கஷ்டம்? அதே சமயம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆகட்டும், நடிகர் திலகம் சிவாஜி ஆகட்டும், ஒரு பாடகன் தங்களுக்கான முதல் பாடலாக பாட வருகிறான் என்கின்ற போது அவரிடம் காட்டிய அக்கறையும் கரிசனமும் தான் காலம் கடந்து அவர்களுடைய பெருமையை பேச வைத்து வருகின்றன. நண்பர்களே, இது போன்ற இன்னொரு சுவாரஸ்யமான செய்தியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட்டுகளை பதிவிடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.